அந்த எஸ்டேட் பொண்ணு மேல வச்ச கண்ணு எடுக்கவே இல்லை, அவளும் உன்னை அப்படியே பாக்குறாளப்பா.
உன் சிரிப்பை பார்த்திருக்க நான் பிறந்தேனோ.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற அதர்ஸ் படத்தோட விமர்சனம். அதர்ஸ் இந்த பத படத்தால் என்ன ஃபதர் பதர்ஸ்ன்னு பதற வச்சுட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தோட கதாநாயகி gouri g kishan. அதுக்காக நான் அந்த படத்தை பங்கம் பண்ணுவேன்னா நான் பண்ண மாட்டேன். ஏன்னா நான் நாகரிகமானவன். என்னை அநாகரிகமாக சித்தரித்தாங்க. நான் கேட்ட கேள்வியை தவறாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அவங்களும் வருத்தம் தெரிவிச்சிட்டாங்க, நானும் வருத்தம் தெரிவிச்சிட்டேன். அதனால் இன்றைக்கி நான் வந்து அந்த விஷயத்துக்குள்ளார போக விரும்பல. ஆனால் இந்த படம் அதர்ஸ் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான கதை. அதை அழகாக சொன்ன விதத்தில் ஃபர்ஸ்ட் ஆஃப் மிரட்டலாக இருந்தது. செகண்ட் ஆஃப் இவங்களால இதெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறிய ஏற்படுத்தினாலும், ஒருத்தன் பாதிக்கப்பட்டிருக்கான், அவன் இப்படியும் பழிவாங்கலாமே அப்படின்ற எண்ணமும் ஏற்பட்டது. அதுதான் அந்த படத்தோட பலமும் பலவீனமும் நான் நினைக்கிறேன். இந்த படத்தோட கதை என்ன, களம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெடிக்கல் காலேஜில் நம்மளை மாதிரி நார்மலாக படிக்க போனாலே, ஏன்னா நானும் கிட்டத்தட்ட மெடிக்கல் காலேஜ் தான், ஃபார்மசி காலேஜில் தான் நான் ஃபார்மசிஸ்ட் படித்தேன், ஃபார்மசி படித்தேன். அப்போது ஊட்டியில் ரேகிங்கிறது மற்ற கல்லூரிகளை விட இந்த மாதிரி மெடிக்கல் சம்மந்தப்பட்ட கல்லூரி, ஏன்னா உடல் உறுப்புகள்லாம் நீங்கள் படிக்கணும் இல்லையா, அப்போது அதை வச்சு கேலி கிண்டல் அங்கே நடக்கும். அங்கே போய் ஒரு டிரான்ஸ்ஜெண்டரை சேர்க்கிறாரு ஆர் சுந்தரராஜன். அவனுக்கு அங்கே பயங்கர கேலி கிண்டல். அதனால் அவன் ஒரு மன நோய்க்கு ஆளாகி, என்ன கிண்டல் பண்ணீங்கல்ல, உங்கள் வீட்டிலெல்லாம் ஒவ்வொரு வீட்லேயும் இந்த மாதிரி ஒரு புள்ள பிறக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஃபெர்டிலைஸ் ஃபெர்டிலைசர் அதாவது ஃபெர்டிலைஸ் சென்டர், அதாவது இந்த செயற்கை கருத்தரிப்பு மையமும் இல்லாமலும் இன்னைக்கு வந்து குழந்தைகள் பிறக்கிறது கிடையாது. ஏன்னா இன்னைக்கு வந்து மேட்ரிமோனியலும் செயற்கை கருத்தரிப்பு மையங்களும் இல்லாத நகரங்களே கிடையாது, ஊர்களே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கிறப்போ இப்போது அந்த மேட்ரிமோனியல்னா திருமண மையங்கள், அந்த மாதிரி ஒரு கதை தான் நம்ம பார்த்தோம் ஆறாமலே. அதே மாதிரி இந்த படத்தில் அந்த செயற்கை கருத்தரிப்பு மையத்தில் கருமுட்டைகளை வெளியிலேருந்து வாங்கி அதை வந்து இந்த மாதிரி இயற்கையாக கரு உண்டாக முடியாத பெண்களோட வயிற்றுல வச்சு குழந்தைய உண்டாக்குறாங்க. அந்த டாக்டராக தான் இதில் gouri g kishan கிஷன் வராங்க. அவங்க ஒரு ஹாஸ்பிட்டலில் தன் கடமையை சிறப்பாக செய்ய அவங்களுடைய காதலரான போலீஸ் ஆஃபீஸர் அவர் சிட்டியில் இந்த மாதிரி அசம்பாவிதங்களை பண்ணிகிட்ருக்கிற ஒரு கொலையாளியை, ஒரு மனநோயாளியை கண்டுபிடிக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுறாரு. அவருக்கு காதலியாக gouri g kishan எப்படி உதவுறாரு, இது இல்லாமல் காவல்துறை அதிகாரியாக கூடவே பணியாற்றுற இன்னொரு நாயகி, அவங்களும் சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. அவங்களையும் நம்ம வந்து சொல்லவே முடியாது, குறையே சொல்ல முடியாது. உண்மையாகவே அருமையான ஒரு கேரக்டர்ஸ் ரெண்டு பேருமே. aditya madhavan தான் கதாநாயகர், gouri kishan ஒரு கதாநாயகி, இன்னொரு அஞ்சு குரியன். ரெண்டு பேருக்குமே கதாநாயகிகள் இருவருக்குமே பெரிய சீன்ஸ் இல்லை. அஞ்சு குரியன் கொஞ்சம் சீன்லேயே வந்து பரிதாபமாக இறந்து போகிறாரு. இந்த மனநோயாளி அந்த திரு நம்பியால் தான் இறந்து போகிறாரு. என்ன காரணம்னா அந்த கேஸை அவருக்கு கண்டுபிடிச்சிட போகிறாரு அப்படிங்கிறதுக்காக அவரை வர வச்சு கொலை பண்ணுறாப்புல. முனிஷ்காந்த் இன்னொரு இன்ஸ்பெக்டராக வந்து காமெடி அப்பப்போ பண்ணுறாரு. உருவகேலி பண்ணதா சொல்லி இந்த படத்தோட ப்ரெஸ் மீட்டில் என்ன எதிர்த்தாங்க. ஆனால் அந்த படத்தில் அவரை உருவகேலி தான் பண்ணி தான் காமெடி பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் நான் எங்கே போய் சொல்கிறதுன்னு தெரியல, ஆனாலும் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். என்ன திருப்பி திருப்பி அந்த விஷயத்துக்குள்ளார போகிறேன்னு நினைக்காதீங்க. நான் தப்பாகவே கேட்காத ஒரு கேள்வியை தவறான கேள்வியை கேள்வியாக இந்த சமூகம் கேலி பண்ணது தான் எனக்கு ரொம்ப வருத்தத்தை தந்தது. வருத்தம் தெரிவிச்சிட்டேன், ஆனாலும் அந்த வருத்தத்துலேருந்து மீள முடியல. aditya madhavan அன்னைக்கு அருமையாக அந்த படத்தில் நடிச்சிருக்கிறாரு. கௌரி கிஷனும் எனக்கு பு என்னை வந்து பொல்லாங்கா சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நான் பொல்லாங்கா அவங்களுடைய க கேரக்டரை அவங்களுடைய அழகை விமர்சிக்க போகிறதில்ல. உண்மையாக அருமையாக நடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி அஞ்சு குரியனும் அருமையாக நடிச்சிருக்கிறாங்க. முனிஷ்காந்தும் சரி, அவரும் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாரு. ஹரேஷ் பராடி உண்மையாக சீஃப் டாக்டராக அந்த ஹாஸ்பிட்டலோட அதிபராக அருமையாக நடிச்சிருக்கிறாரு. நண்டு ஜெகன் அவர் தாங்க ஒரு வில்லன். அவரை தாண்டி மாலா பார்வதி, வினோத் சாகர் இவங்க எல்லாமும் இருக்கிறாங்க. இந்த படம் ஒரு வித்தியாசமான படமாக இந்த படத்தோட இயக்குனர் abin hariharan இயக்கியிருக்கிறாரு. அவருடைய பெயரில் இருக்கிற அந்த அபின் போதை வஸ்து மாதிரி இந்த படத்தில் வந்து இன்னும் சில விஷயங்கள் இருந்திருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். ஆனாலும் பெருசாக போர் அடிக்காமல் ஒரு கதை. ஆனால் ஒரு டிரான்ஸ்ஜெண்டரால் இதெல்லாம் செய்ய முடியுமா? சமூகத்தில் ஒரு வித்தியாசமான சிலரை வந்து சில இடங்களில் செல்லவே முடியும். ஆனால் அவர் எல்லா இடத்துலையும் பூந்து புறப்படுறாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா மெக்கானிக்காக இருக்கார், திடீர்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலைஸ்டில் வந்து உள்ளே பூந்து கருமுட்டைகளை எடுத்துகிட்டு வர்றது, கடத்திட்டு வர்றது, அதில் ஸ்டெராய்டு சேர்க்கறது, தெரியாத வேலையே இல்லைங்கிற லெவலில் செய்கிறாரு. அதுதான் கொஞ்சம் நம்ப முடியாத ஹம்பக்காக இருக்குது. ஆனாலும் ஜிப்ரானோட மியூசிக் அந்த குறைகளெல்லாம் தெரிய விடாமல் பண்ணிடுது. கிராண்ட் பிக்சர்ஸ் பேனரில் இந்த படத்துக்கு ஒரு அருமையான பட்ஜெட்டை போட்டு பெரிய லெவலில் இந்த படத்தை பண்ணியிருக்கிறாங்க. ஆதிராஜ் புருஷோத்தமனும் கார்த்திக் ஜியும் கோ ப்ரொடியூசராக இருந்து இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாங்க. அதர்ஸ் உண்மையாக நம்மளை வந்து இந்த படக்குழுவினர் அதர்ஸாக கருதி சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் நாம் அந்த படத்தை ஃபெதர்ஸ் டச்சாக வருடி கொடுக்கணுன்ற எண்ணத்தில் வாழ்த்தி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.